Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது then chennai படத்தோட விமர்சனம். டிசம்பர் பதிமூணு அன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குது. புதுமுக இயக்குனர், அவரே தயாரிப்பாளர், அவரே கதாநாயகர். ஆனால் படத்தில் நிறையா முன்னணி நட்சத்திரங்கள் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. Then chennai, then chennai அப்படின்ற பேரை கேட்டோன்னே இதை வந்து இங்கிலீஷில் நீங்கள் ப்ரொன் ப்ரொனன்சியேட் பண்ணீங்கன்னா தென் chennaiன்னு கூட நீங்கள் படிக்கலாம். ஆமாம், இதுக்கப்புறம் chennaiன்னு கூட. ஆனால் இந்த படத்தில் வர சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் chennaiயில் இப்படி ஒரு இப்படி நடக்குமோ அப்படின்னு கூட யூகிக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறார் டைரக்டர்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த அளவுக்கு கிரைம் then chennaiயில் இல்லை, chennaiயிலே இல்லைன்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். ஆனால் கற்பனை கதை தானே, அதனால் கலந்து அடிச்சிருக்கிறாரு. சினிமாவே கற்பனை தானே. நம்ம ஹீரோக்கள் நூறு பேர் அடிக்கிறாங்கன்னா ஒரு மூணு நாலு பேருக்கு மேலே அடிக்க முடியுமா? அதுதானே. அதனால் வந்து டைரக்டரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கதையை கிரியேட் பண்ணதுக்காக பாராட்டலாம். அதுவும் டான்ஸ், அவர் ஒரு டான் இருக்கிறாரு, மிலிட்ரியில் வந்து டிபார் பண்ணி வெளியில் அனுப்பப்பட்டவர். அவர் வந்து இங்கே இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்கில் இந்த கேம்பிளிங் நடக்கும் இல்லையா, அது இன்னும் பல விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து காசு வந்து ஒரு இடத்துல கொடுத்து அங்கேருந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அந்த இடம் வந்து ரொம்ப எல்லா மக்களும் பயன்படுற மாதிரி ஒரு ஏரியாவாக இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இந்த மாதிரி குற்றங்களை செய்கிறாங்க. அந்த ஏரியா என்னென்னா ஒரு ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட் எப்படி வந்தது என்னங்கிறதுக்கு ஓப்பனிங் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பனிங்கே வந்து ஒரு சித்திரமாக வரைஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஊர்லேருந்து வந்து ஓப்பனிங்கு ஒரு சின்னதாக ஒரு கீத்துக்கொட்டாயில் ஒரு சின்னதாக ஹோட்டல் மாதிரி, காலையில் மீன் வறுவல், சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு, இட்லி, மத்தியானம் மீன் வறுவலோட மீன் சாப்பாடு, இப்படி ஆரம்பித்த அந்த குடும்பம் chennai ஈசிஆர் ரோட்டில் ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே chennai மாற மாற பெரிய ரெஸ்டாரண்ட்டாக கட்டிடுறாங்க. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டு இப்போது அவங்களோடது இல்லை அப்படின்னு தான் கதையே ஆரம்பிக்குது. யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாங்கின கடனால் ஒரு டான் கைக்கு போயிடுது. அந்த கடனாளி கை கூட இல்லை, அவனை தாண்டி ஒரு டான் கைக்கு போயிடுது. அந்த டானும் ஒரு, அதாவது எதிர்படுறவன் தன்னிட்ட துரோகம் பண்ணுறவனை பார்த்த இடத்துல வெட்டி போடுறாரு, கடலில் தள்ளி கொள்றாரு. ஆனாலும் இந்த ரெஸ்டாரண்ட் ஆட்கள் மேலே, அவங்க வாரிசுகள் தான் இருக்காங்க, ஆட்கள் மேலே பெரிய அவர் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாரு. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தாங்களா அந்த ரெஸ்டாரண்ட் ஆட்கள்? அந்த டான், அந்த டான்னா ஒரு ஓப்பனிங் சீனே அந்த பாரில் வந்து கலாட்டா பண்ணுற ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இருக்கிறவொடனே கடலில் எம்எல்ஏ அவரை வந்து கடலில் தள்ளுவாங்க.
கட்சிகள் கூப்பிட்டு, கட்சியில் தலைவர் கூப்பிட்டு என்ன கேட்பார், ஏ உன்கிட்ட வச்சுக்காதடா அப்படின்ற லெவலில். அவரு கூட சரியாக பதில் சொல்லாமல் தப்பு பண்ணால் தண்டிச்சிட்டான் அப்படின்ட்டு இந்த டான் கிளம்பி வந்துடுவார். அப்படி ஒரு குரூப்பு. அந்த குரூப்பில் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பணம் வந்து போகிறப்ப ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து அந்த இடத்துல கொள்ளையடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அந்த கொள்ளை போனதுனால கொரோனா டயத்தில் இந்த கதையெல்லாம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இருபது இருபத்தொன்னில் நடக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் நல்ல வியாபாரம் இல்லாமல், ஏன்னா ரெஸ்டாரண்ட் அடிக்கடி மூடி திறக்க வேண்டிய சூழல் இருக்குது இல்லைங்களா, அதனால் நான் லீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிறேன்ட்டு இவர் வந்து ரிட்டர்ன் கொடுக்காம இருக்கார். இந்த மேட்ச்சில் மேட்ச் ஃபிக்ஸிங்கில் காசு வந்துடும், நான் காலி பண்ணிடுறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாரு. ஆனால் அந்த ட்ரிப்பும் எந்த அசம்பாவிதமும் நடந்தனாமல் பார்த்துக்க வேண்டியது இந்த ஹீரோவோட, இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஒரு உரிமையாளர் ப்ளஸ் அங்கேயே முக்கியமான வேலையாள் நம்ம ஹீரோ ரங்கா, இந்த படத்தோட இயக்குனர் ப்ரொடியூசர் அவர் தான். அவர் அவருக்கு ஒரு மாமா இருக்கிறாப்புல டோனின்ற ஒரு கேரக்டரில் இளங்கோன்னு அவர் உங்களுக்கு தெரியும். சிவகாமியின் சிவகுமாரின் சபதம் படத்தில் நம்ம ஹிப்ஹாப் ஆதி கூட நடித்தவர். வேற ஒரு கேரக்டரில் அவர் நிறைய மேடை நாடகம்லாம் பண்ணுறவர். பொன்னியின் செல்வனை மேடையில் ஸ்க்ரீன் பண்ணி ஜெயித்தவர் அவர் இருக்கிறாரு. இது இல்லாமல் இல்லை இந்த டானா வர்ற அந்த கேரக்டர் வேறு லெவலில் நிதின் மேத்தா ஒன்று ரெண்டு படங்களில் அவர் வந்திருக்கிறாரு. தமிழ் படங்களில் நிறைய, தெலுங்கு படங்களில், பாலகிருஷ்ணா படங்களில் முக்கியமான வில்லனாக இருப்பார் அவர். இதுக்கு இடையில ஹீரோவுக்கு ஒரு சின்ன பொயட்டிக்கான ஒரு லவ், ரியாங்கிற அந்த பெண்மணியோட. அவங்க ஒரு டாக்டரு. ஒரு கொரோனா டயத்தில் ரோட்டில் அனாதையாக கிடக்கிற ஒரு குழந்தைய கவர்ந்து பண்ணுறாரு ஹீரோ. அதை அந்த டாக்டர்கிட்ட கொடுத்து உடனடியாக அதுக்கு ஃபஸ்ட் முதலுதவியெல்லாம் செஞ்சு அதை ஒரு சில்ட்ரன் ஹோமில் வந்து சேர்த்து அதன் பிறகு அதை தத்தெடுக்க முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு தடையாக ஒரு கேரக்டர் வருது. அது யாருன்னா அந்த குழந்தையோட அப்பா. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க கதை. அவர் யார், அவருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம், இந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த டான் இறுதியாக இவர் கையில் கொடுத்துட்டு போனாரா, இவங்க மாமா இவருக்கு உண்மையாக இருந்தாரா, இப்படின்னு பல்வேறு கோணங்களில் இந்த கதை பேசப்பட்டிருக்குது, அலசப்பட்டிருக்குது, வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் விறுவிறுப்பை கூட்டியிருந்தால் இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படங்கள் வந்து இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். அந்த ஒன்று மட்டும் ஹீரோவுக்கு வந்து, ஹீரோ கூட நம்மளால் புதுமுகம்லாம் தோணல, நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. அவரை விட இந்த ரியா, நிதின் மேத்தா, இளங்கோ குமணன், திலீபன் குமார் திலீபன் குமார் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் வராரு. அப்பப்போ வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறாரு. அவர் நிறைய படங்கள்லாம் நல்ல நல்ல கேரக்டரில் வந்திருப்பார். சசிகுமார் படம் அதிலலாம். வாட்சன் எம் நடராஜன் அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. ஆறு ஆறு பாலா ஆறு பாலா கேரக்டர் இதில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை வாங்கி வேலை வேலை பார்த்து இவருக்கு முன்னாடி அந்த அடியாளுங்கள்ட்ட கொஞ்சம் அடி வாங்குற ஒரு கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறார் ஆறுபாலா. சும்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த அம்மாவை வந்து பார்க்க முடியுது. ஒரு அம்மா கேரக்டரில் வந்திருக்கிறாங்க, ஹீரோவுக்கு அம்மாவா. ராம், விஷால் அண்ட் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சரத் அவருடைய ஒளிப்பதிவு பக்கா பலமாக இருக்குது. மியூசிக் அதுவும் சிறப்பாக இருக்குது. படத்தொகுப்பாளர் மட்டும் இன்னும் கொஞ்சம் வேகமாக படத்தை ஓட விட்டு கட் பண்ணியிருந்தால் இந்த படம் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து இந்த then chennai, then chennai, இதுக்கப்புறம் chennai அப்படின்ற மீனிங்கில் நம்மளை வெகுவாகவே கவருது. உண்மையாகவே இந்த படத்தை தயாரித்த, துணிச்சலாக தயாரிச்சிருக்கிற ரங்கா ஃபிலிம் கம்பெனி ரங்கா தயாரித்து இயக்கி நடிச்சிருக்கிற அவருக்கு வந்து உண்மையாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். வித்தியாசமான முயற்சி. சில இடங்கள் திராவையாகவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பாட்டு, ஒரு கிரைம் த்ரில்லருக்கான சில எலிமெண்ட்ஸ் நம்ம இது வரைக்கும் பார்க்காத வில்ல வில்லனோட ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, வில்லன் அண்ட் ஆட்களோட ஆக்டிவிட்டீஸ். அவங்க வில்லன் கூட கிடையாது, அவரும் அவர் கல்லுக்குள்ளும் ஹீரோ இருக்குங்கிற மாதிரி கிளைமாக்ஸில் அவர் ஹீரோவுக்காக என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்படி மொத்த படத்துலேயும் வேறு மாதிரி ஒரு லுக் இருக்கிறதுனால இந்த ஒன்ஸ் இந்த then chennai, இதுக்கப்புறம் chennai இப்படி இருந்தால் கூட இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை கொடுது. நீங்கள் யாரும் வட chennai யை நினச்சிட்டு then chennai யை பார்க்க வராதிங்க, அதை சொல்லி ஆகணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் எனது பார்வையில் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.